கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபிராமிக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குது. எல்லாரும் வெளியில சோகமா நின்றுட்டு இருக்கிறாங்க. சோறு தண்ணி இல்லாம வெளியில காத்து கிடக்குறாங்க. இந்த பக்கமா நர்ஸ் வெளியில வராங்க. வழியில வந்ததுமே தீபா கேட்குறாங்க, நர்ஸ் இப்போ அத்தைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா டாக்டர் தான் சொன்னாங்கல்ல ஆப்ரேஷன் நல்லபடியா போயிட்டு இருக்கு, முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு டாக்டர் என்னன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க நர்ஸு. அச்சோ என்ன நர்ஸ் இப்படி சொல்றாங்களே, ஒரு ஆறுதலா நாலு வார்த்தை நல்ல விதமா சொல்லுவாங்கன்னு பார்த்தா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு பயந்து போய் நிக்கிறாங்க தீபா. நர்ஸு ஆறுதலாகவும் சொல்லல, முப்பத்தாறு மணி நேரம் கழிச்சு தான் சொல்லுவேன்னு சொல்றாங்களே, அது வரைக்கும் நம்ம டென்ஷனோட தான் இருக்கணுமான்னு கேட்குறாங்க தீபா. ஆமா தீபா, எப்படியோ அத்தை கண்முழிச்சு வெளியில் வரணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கணும், வேற வழியே இல்லைங்கிறாங்க மீனாட்சி. சரி எல்லாரும் வாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிற கேண்டீன்ல போய் டீயோ காப்பியோ குடிச்சிட்டு வரலாம், எல்லாரும் சோகமா போய் நின்றுட்டு இருந்தா எப்படி, எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்களேன்னு ரம்யா கூப்பிடுறாங்க. அருணாச்சலத்தை கூப்பிடுறாங்க. அவங்களும் எனக்கு எதுவுமே வேண்டாம், அபிராமிக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு வெளியில வரட்டும், அது வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனந்தி நீயாவது வான்னு கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேண்டான்ட்டாங்க. கார்த்தியை கூப்பிடுறாங்க, கார்த்தியும் வேண்டாங்கிறாங்க. மீனாட்சி தீபா நீங்க ரெண்டு பேருமாவது வாங்க, ஏதாவது சாப்பிட்டு வரலான்னு ரம்யா கூப்பிடுறாங்க. இல்ல இல்ல எங்களுக்கும் வேண்டாம், அத்தை குணமாகி நல்லபடியா வெளியில வரட்டும், அதுக்கப்புறமா பாத்துக்கலாங்கிறாங்க தீபா. தீபா அவங்க நல்ல மனசுக்கு நல்லபடியா பிழைச்சு வந்துருவாங்க, வேணாலும் பாரு அப்படிங்கிறாங்க ரம்யா.
தீபா
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசினா இப்படி வாங்குறாங்க. என்ன அம்மானு வெளியில வந்து ரெண்டு பேரும் ரகசியமா பேசுறாங்க. செங்கல்பட்டுல ஒரு சாமியார் இருக்காருன்னு சொன்னீங்கல்ல, அந்த சாமியாரை பத்தி நான் கேள்விப்பட்டேன், அதை பத்தி தான் உங்ககிட்ட பேசலான்னு கூப்பிட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ அந்த சாமியார் மூலமா தான் உன்னோட வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படுத்துவாரோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க ரம்யா. ஆமா அதுக்கான ஏற்பாடு கொஞ்சம் சீக்கிரமா பண்ணனா நல்லா இருக்குங்கிறாங்க தீபா. நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் சீக்கிரமாவே எல்லாம் நல்லா பண்ணிட்டேங்கிறாங்க ரம்யா. தீபாவும் ரம்யா சொன்னதை நம்பிக்கிட்டு போறாங்க. உடனே ரம்யா அந்த சேகருங்கிற ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுமே நீ சாமியாருக்கான ஏற்பாடெல்லாம் கெட்டப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோ, நீளமான தலைமுடி நீளமான தாடி இதெல்லாம் போட்டுக்கோ, சாமியார் வேஷம் போட்டுக்கோ, நான் சொல்ற மாதிரி நீ நடிக்கணுங்கிறாங்க. சரி மேடம் நீங்க சொன்னா சரி, எப்படி நடிக்கணும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிடுறேன், பக்காவா பண்றேங்கிறாங்க. தீபான்னு ஒரு பொண்ணு வருவா, அவகிட்ட நீ பக்காவா நடந்துக்கணுங்கிறாங்க. மேடம் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அந்த பொண்ணு மட்டும் ஆள் ஆறுன்னு கேட்டுங்க, நான் நீங்க சொல்றத போலவே நல்லாவே நடிப்பேன் மேடம்ங்கிறாங்க. நீ சொல்றது மட்டும் இல்ல நடிச்சு காட்டணுங்கிறாங்க ரம்யா. எங்கேயும் சின்னதா கூட மிஸ்டேக் வந்துடக்கூடாதுங்கிறாங்க. அதெல்லாம் நான் கரெக்டா பண்ணிடுவேன் மேடம், நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்கிறாங்க. சரி உனக்கு வந்து சேர வேண்டிய அமௌண்ட் வந்து சேர்ந்துடும், நீ மட்டும் கரெக்டா பண்ணிருன்றாங்க. சரின்ட்டு வைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு விதமான தலைவலினா இந்த ஐஸ்வர்யாவுக்கு ஒரு தலைவலி. இந்த ரியா வீட்டுக்கு போனாலும் என்னமோ ஒண்ணுமே தெரியலையா, அம்மா கிட்ட இருந்தும் ஃபோன் வரல, இவகிட்ட இருந்தும் ஃபோன் வரல, இவ போய் அங்க என்ன பண்ணி வச்சிருக்கானே தெரியலையே, என்னதான் பண்றது, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. இந்த ரியா எப்ப என்ன செய்வான்னு தெரியல. சரி எதுக்கும் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கேட்கலான்ட்டு ராஜேஸ்வரிக்கு ஃபோன் போடுறாங்க. ஐஸ்வர்யா ஐசு அம்மா தான் பேசுறேங்கிறாங்க.
சொல்லுடியா
என்னம்மா அம்மா பேசுற சும்மா பேசுறேன்னு மொபைல் போன்ல தானே பேசிட்டு இருக்க, நீ தான் பேசுறீன்னு எனக்கு தெரியாதா, எதுக்கு இப்ப நீட்டி முளக்குற, என்னடி ஐசு டென்ஷனாவே பேசுறியே என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ரியா அங்க வந்திருக்காளே ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாலான்னு கேக்குறாங்க. அப்படி ஒன்றும் சொல்லலையேடி. என்னடி அந்த ரியா கொலகை இது பண்ணிட்டு வந்துட்டாலாங்கிறாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் இல்லை, நீ என்ன நீ பேசி பேசி என்ன டென்ஷன் ஆக்கிருப்ப போல இருக்குங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஏண்டி
நீ தானே பிரச்சனை இருக்கான்னு கேட்டேங்கிறாங்க. இல்லம்மா அவ பொதுவாகவே எங்க வந்தாலும் ஏழரையை கொண்டு வந்துருவா, அதான் ஏதாவது பிரச்சனையை பத்தி சொன்னாலான்னு கேக்குறாங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லடி.
ஐசு அவ ஒன்றும் பிரச்சனையை கொண்டு வரல, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரத்தை கொண்டு வந்திருக்காடிங்கிறாங்க ராஜேஸ்வரி. எது வைரமானு கேக்குறாங்க ஐஸ்வர்யா. ஆமாடி. ஏமா அந்த வைரத்தை நீ பாத்தியான்னு ஐஸ்வர்யா கேக்குறாங்க. ஏண்டி காட்டுக்கு அவ என்ன முட்டாளா? அவ சரியான கேடியாச்சே, அவ நம்ம கிட்ட காட்டுவாளா? அவ இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாங்கிறாங்க. ஏதோ பொடி வச்சு பேசுறா, ஆனா உறுதியா சொல்றேன்டி அவகிட்ட கண்டிப்பா வைரம் இருக்குங்கிறாங்க ராஜேஸ்வரி. ஆமா அவகிட்ட எப்படி வைரம் வந்ததுன்னு கேக்குறாங்க. ஏண்டி அவ என்ன சாதாரண வீட்லயா இருந்தா, கோடீஸ்வர வீட்லயே இருந்தா? பணத்துக்கும் நகைக்கும் பஞ்சமா அந்த வீட்டுல. அபிராமி எத்தனை நகை பணம் வச்சிருப்பா, எத்தனை வைரத்தை போட்டு அலங்கரிச்சிருப்பா, அதுல ஏதோ ஆட்டையை போட்டு வந்துட்டாலாட்டு இருக்குது. ஆனா நீ தான் இருக்கிறிய, இத்தனை வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பொருளை கொண்டு வந்து அம்மா கழுத்து சும்மா கிடக்குதேன்னு நீ எப்போவாவது கொடுத்துருப்பியான்னு கேக்குறாங்க ராஜேஸ்வரி.
அது மட்டும்
இல்லடி அவகிட்ட வைரக்கல் இருக்குது, அவளை மட்டும் நல்லா கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு ஒரு பங்கு தரேன்னு சொல்லியிருக்காங்கிறாங்க ராஜேஸ்வரி.
சரி
சரி அம்மா அப்படின்னா அவளை நல்லா கவனிச்சுக்கோமாங்கிறாங்க ஐஸ்வர்யா. அடியே நல்லா தாண்டி கவனிச்சிட்டு இருக்கிற, மட்டன் சிக்கன் வறுவன் எல்லாம் போட்டு தலைக்கறினெல்லாம் போட்டு அசத்திக்கிட்டு இருக்கேன்டி, நல்லா புல் கட்டி கட்டிட்டு இப்பதான் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறாங்கிறாங்க. அம்மா ஏனாவது ஆனாலும் அசால்ட்டா விட்டுறாதம்மா, இறால் ஈரல்னு எதோ போட்டு போட்டு இன்னும் அஸ்துமா, அவ ஏமாந்த நேரமா பார்த்து அந்த வயிறுக்கெல்லாம் அடிச்சிடலாங்கிறாங்க ஐஸ்வர்யா. அம்மா அந்த ரியா என்ன செய்யறான்னு மட்டும் பாருங்கிறாங்க. இருடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அழுங்காம அந்த ரூமுக்கு போறாங்க. ராஜேஸ்வரி வர்றது தெரிஞ்சுக்கிட்டே இந்த ரியா என்ன பண்றாங்க, அப்படியே உட்காந்துருந்தவங்க அழுங்காம போத்தி கொரட்டி விட்டு தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ராஜேஸ்வரி வந்து பார்த்துட்டு நல்லா தூங்குறா, இருக்கட்டும் இருக்கட்டும்ட்டு போறாங்க. ஓஹோ ஆத்தாள் மகளும் என்ன வச்சு வேவு பாக்குறீங்களா? ம் கவனிங்கடி கவனிங்க. ஆத்தாள் மகளும் பிளான் பண்ணி சுருட்டு ரொட்டியே சுருட்டு பாக்குறீங்களா? பாருங்கடி பாருங்க, நான் என்ன அசந்துருவனா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க ரியா. ராஜேஸ்வரி வந்ததும் ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க, அவ நல்லா கொரட்டி விட்டு தூங்குறாடி, நான் போட்ட சாப்பாடு அப்படிங்கிறாங்க ராஜேஸ்வரி. ஓ அப்படியா, அப்படின்னா நல்லா அசந்து தூங்குற நேரமா பார்த்து அந்த வைரத்தை எங்க வச்சிருக்கான்னு தேடுமா, அசந்த நேரத்துல தான் நம்ம எடுக்க முடியும், அதுக்கப்புறமெல்லாம் அவகிட்ட கேடிமா, அவகிட்ட எடுக்க முடியாதுங்கிறாங்க. சரிடி நான் பாத்துக்கிறேன்ட்டு போனை வைக்கிறாங்க ராஜேஸ்வரி. ஐஸ்வர்யா போனை கட் பண்ணணும்னு திரும்பி பாக்குறாங்க. அருண் வந்து நிக்கிறாங்க. அச்சோ இவன் பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானா அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறாங்க. இவ்வளவு நேரமா யார்கிட்ட பேசினேன்னு கேக்குறாங்க. அம்மா தான் பேசினேங்கிறாங்க. இல்லையே ரியா அப்படி இப்படின்னு பேச்செல்லாம் கேட்டுதுங்கிறாங்க. இல்லைங்க ரியா அநியாயமா அத்தையை சுட்டுட்டாலே அதை பத்தி தான் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேங்கிறாங்க. இல்லையே மட்டன் சிக்கனுங்கிற பேச்செல்லாம் கேட்டுதுங்கிறாங்க. அச்சோ இவன் என்ன ஒவ்வொன்றா கேட்டு இப்ப நம்மளை டார்ச்சர் பண்றேன்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. என்ன முழிக்கிற சொல்லுங்கிறாங்க.
இல்ல
பார்ட்டி முடிக்க லேட் ஆயிடுச்சு, அதான் மட்டன் சிக்கன் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ சமாளிக்கிறாங்க.
அப்படி
அப்படியா நீயும் உங்க அம்மாவும் இப்படியெல்லாம் பேசுற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி செக் பண்ணி பாக்குறாங்க அருண். ஆமாமா கடைசியா உங்க அம்மா தான் பேசியிருக்கேன், இந்த போன் அப்படின்னு திருப்பி கொடுக்குறாங்க. சே உங்களுக்கு இப்ப திருப்தியா? எப்பவுமே என்னை நம்ப மாட்டேங்கிறீங்க, நல்லவங்களுக்கு காலமே கிடையாதுங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஆமாமா அப்படி உன்னை நம்பணும்னு எனக்கும் ஆசைதான், நல்லவங்களுக்கு காலம் இருக்கு, ஆனா உனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் அப்படி என்ன செய்யறது, உன்னைய நம்புற மாதிரியா இருக்குன்ட்டு போறாங்க அருண். ரம்யா திரும்பவும் தீபாவை கூப்பிட்டு நீ நினைச்சதெல்லாம் நடக்க போதுங்கிறாங்க. எப்படி அம்மா சொல்றேன்னு கேக்குறாங்க. ஆமா செங்கல்பட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு சாமியாரை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டேங்கிறாங்க ரம்யா. அவரை போய் நம்ம நாளைக்கே பார்த்துட்டு வந்துடலாங்கிறாங்க. நாளைக்கே வா அப்படிங்கிறாங்க தீபா.
அவ
அவரை அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா நீ அவ்வளவு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணிட்ட, ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க தீபா. ஏய் இதுக்கு எதுக்கு thanks எல்லாம் சொல்ற, நீ கஷ்டப்படுறத நான் எப்படி பார்த்துட்டு இருப்பேன், இப்போ ஆண்டிக்கு ஃபாரின் ட்ரீட்மெண்ட் தேவைன்னா கூட நான் உடனே செய்ய தயாரா இருக்கேங்கிறாங்க ரம்யா. அதான் இங்கேயே ஆபரேஷன் பண்றேன்னு சொல்லிட்டாங்க, அதை பத்தி பயம் இல்ல, நம்ம நாளைக்கே போய் சாமியாரை பார்த்து அதுக்கான ஏற்பாடு பண்ணிடலாங்கிறாங்க தீபா. அத்தையும் நல்லபடியா குணமாகி வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நான் கழட்டி வச்ச தாலியை அவங்க கையால கொடுத்து கார்த்திக் சாரை என் கழுத்துல கட்ட சொல்லணும், அதுக்கு நம்ம உடனே போய் சாமியாரை பார்த்தே ஆகணும்னு தீபா சொல்றாங்க. இங்க ரம்யா மட்டும் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஏ தீபா அது மட்டும் நடக்கவே நடக்காது, நீ கழட்டி வச்ச தாலி கழட்டினதான், இனிமே அது உன் கழுத்துல ஏறாது, அது இனிமே என் கழுத்துல ஏற, கார்த்தியும் அந்த தாலியை என் கழுத்துல கட்ட போற கண்கொள்ளா காட்சியை அபிராமி பார்க்க போறாங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா நீ பாப்ப.
போதும்.
கார்த்தியை இந்த பூமியில பிறந்தது எனக்காகத்தான், உனக்கு முன்னாடி கார்த்திக் என்னத்தான் பின்பாக்க வந்திருக்காரு, தட்டி கழிச்சதுனால அவரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்ப நான் அவர் வேணும்னு முடிவு பண்ணிட்டேன், இனிமே அவர் உனக்கு இல்ல ஹஸ்பண்ட் எனக்கு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க ரம்யா.
நான் சரி
சரி அம்மு நம்ம நாளைக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமாங்கிறாங்க. ஆ ரெண்டு பேரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரலாம். ஆமா விடிய விடிய இங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு எப்படி போய் சாமியாரை பார்க்க முடியும்னு கேக்குறாங்க ரம்யா. வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தா தானே நாளைக்கு சாமியாரை நேரமே போய் பார்க்க முடியுங்கிறாங்க. அம்மா அத்தைக்கு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது நான் எப்படி வீட்டுக்கு போய் நிம்மதியா இருக்க முடியுங்கிறாங்க. ஆமா நீ இங்க இருந்தா மட்டும் என்ன நடக்க போகுது, ஆண்டிக்கு ஆபரேஷன் நடக்கிறதுனால எல்லாருமே வெளியே தானே இருக்கோம், அங்க பாரு வயசான உன் மாமனார் எவ்வளவு கவலையோட உட்காந்துருக்காருன்னு, உடம்பு சரியில்லாதவர் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாமா, அவரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா தானே நல்லா இருக்கும், இப்படியே இருந்தா அவங்க உடம்பும் கெட்டு போயிடாதா, அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே சாப்பிடாம எப்படி இருக்காங்க பாரு, மீனாட்சியும் வாடி வதங்கி போயிட்டாங்க, எல்லாருமே இங்கேயே இருக்கணும்னு தான் ஆசை, ஆனா உடம்பு ஒத்துழைக்கணும்ல, கார்த்தி மட்டும் இங்க இருக்கட்டும், எல்லாரும் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வரலாமல்லன்னு சொல்றாங்க ரம்யா. அம்மா நீ சொல்றதும் சரிதான், சரி நான் போய் மாமா கிட்ட பேசிட்டு வரேன்ட்டு போறாங்க தீபா. ஆஹா நீங்க எல்லாருமே உங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிட்டு கார்த்தி மட்டும் இங்க இருக்க போறாரு, அவர் கூட நானும் இருக்க போறேன், அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி கூடவே இருந்து அவர் மனசுல இடம் பிடிக்க போறேன்னு ஒரு நப்பாசியில நிக்கிறாங்க ரம்யா. ஐஸ்வர்யா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏ எல்லாத்தையும் வீட்டுக்கு துரத்துறதுல குறியா இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ கார்த்தி கூட தனியா இருக்கலாம்னு தானே பிளான் பண்ணிருக்கேன்னு கேக்குறாங்க. அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்விங்கிறாங்க ரம்யா. வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியதான்ட்டு போறாங்க. கார்த்தி அபிராமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும்போது, கார்த்தி இப்பதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ எடுத்த காரியத்துல எல்லாம் இதே மாதிரி எப்பவும் ஜெயிக்கணும்ப்பா, அதான் எனக்கு வேணுங்கிறாங்க அபிராமி. கார்த்தி கண்ணீர் விட்டு கோந்திருக்கும் போது அந்த இடத்துக்கு ரம்யா வராங்க. என்ன கார்த்தி அம்மாவை நினைச்சு அழுகுறீங்களா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, அம்மாவுக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு அவங்க பழைய நிலைமைக்கு வந்துருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. சாரி கார்த்தி, அந்த ரியாவை பிடிக்கிறதுக்கு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்கிட்ட இருந்தும் தப்பிச்சு போயிட்டா. ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சுன்னா அந்த ரியா உங்க அம்மாவை சுட்டுட்டு ஓடுனாக்கு என்னாச்சுன்னு நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருந்தீங்க, ஆனா அவளை பிடிக்கலான்னு நான் ஓடுனேன் பின்னாடியே.
அம்மானால
அவ கையில கண்ணு வச்சிருந்தா, இருந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த கண்ணை தட்டி விட்டுட்டு அவளை பிடிக்கலான்னு போனேன். அப்படி இருந்தும் அவ என்ன தள்ளி விட்டுட்டு ஓடிட்டா. நானும் மண்டப வாசல் வரைக்கும் ஓடுனேன் பின்னாடியே. நான் வரதை பார்த்துக்கிட்டே இருந்து ஓரமா ஒளிஞ்சிருந்து கையில பெரிய கட்டையை வச்சுட்டு இருந்திருக்கா. நானும் அசால்ட்டா போய் நின்னுட்டு இருக்கும்போது என்னோட பின்மண்டையில போட்டு அடிச்சுட்டு ஓடிட்டா. அவ அடிச்சதுல பின்மண்டையில வீங்கிருச்சு, நீங்க வேணாலும் தொட்டு பாருங்கிறாங்க. ஆமா நீங்க போய் சொல்ல மாட்டீங்கிறாங்க கார்த்தி. கார்த்தியை தொட்டு பார்க்க சொல்லி சொல்றாங்க ரம்யா. பின்னாடி அப்படி ஒரு கை தொடுறாங்க. யாருன்னு விசுக்குன்னு திரும்பி பாக்குறாங்க ரம்யா. அந்த இடத்துக்கு தீபா நிக்கிறாங்க.
அட
அடச்சே இந்த ஆசை கூட நம்மளுக்கு நிறைவேறலையான்னு திக்குன்னு பாக்குறாங்க ரம்யா. அம்மா நானும் இங்க தானே இருந்தேன், என்கிட்டே இதெல்லாம் நீ சொல்லவே இல்லை, இங்க தானே டாக்டர் இருக்காங்க, வா போய் என்னன்னு பார்க்கலாம் வா, இது பின்னாடி பிரச்சனை ஏற்படுது வா அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க தீபா. தீபா இதனால எந்த பிரச்சனையும் வராதுங்கிறாங்க. இல்ல இருந்தாலும் பாத்துக்கிறது நல்லது இல்லையாங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்கிறாங்க. சரி சரி இங்க இருந்து யாருமே வீட்டுக்கு போறதா இல்ல, அதனால நீ வீட்டுக்கு கிளம்பு, நாங்க எல்லாரும் பாத்துக்கிறோங்கிறாங்க தீபா. இதுக்கு மேலேயும் நம்ம ஆட்டம் பலிக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு ரம்யா சரி கார்த்தி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு தீபா கிட்டையும் சொல்லிட்டு ரம்யா அங்கிருந்து போறாங்க. கார்த்தி சோகமா அபிராமி நினைப்பிலேயே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு தீபாவும் பக்கத்துல உட்காந்துருக்காங்க.
எங்க அத்தை குணமாகி வரணுங்கிறதுக்காக நான் ஒரு சாமியாரை பார்க்க போறேன், பரிகாரம் சொன்னாலும் செய்ய போறேன், நீங்களும் கூட வந்தா நல்லா இருக்கும், வரீங்களான்னு கேக்குறாங்க தீபா. கார்த்தி அவங்க அம்மா நினப்பிலேயே இருந்ததுனால தீபா என்ன சொன்னாங்கன்னே கவனிக்கல. எங்க நான் பரிகாரம் செய்ய போறதா சொன்னேங்கிறாங்க. ஓ அப்படியாங்கிறாங்க. அத்தைக்கு எதுவாகாது, நீங்க அழுகாதீங்கிறாங்க. கண்டிப்பா உயிர் பொழைச்சு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தீபா அங்கிருந்து போறாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள ஒவ்வொரு குண்டா அலுங்காம எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் முடியறதுக்கு இன்னும் வெகு நேரம் ஆகும் போல இருக்கு. கார்த்தி அவங்க அம்மா ஞாபகமாவே உட்காந்துருக்காங்க. தீபா அடுத்த நாள் இந்த ரம்யா கூட போய் எங்கேயோ வசமா மாட்டுவாங்க போல இருக்கு. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.